தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங்குக்கு அரசு மரியாதை கேட்பது சரியா? ஆம்ஸ்ட்ராங்குக்கு அரசு மரியாதை கேட்பது சரியா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். Armstrong நேற்றைக்கு முன்தினம் இரவு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவரை அடக்கம் செய்வதற்கு சென்னையில் பெரம்பூரில் அவருடைய கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்ய அனுமதி கேட்டு விண்ணப்பித்தனர். மாநகராட்சி மறுத்துவிட்டது. தற்பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்தில் அவருடைய உறவினர் வீட்டில், உறவினருக்கு சொந்தமான ஒரு இடத்தில் அடக்கம் செய்ய அனுமதி வழங்கியுள்ளது. கட்சி அலுவலகத்தில் நினைவிடம் அமைத்துக் கொள்ளலாம் என்று ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இதைவிட மேலாக Armstrong தரப்பிலிருந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங்குக்கு அரசு மரியாதை வேண்டும் என்று, ஆம்ஸ்ட்ராங்குக்கு அரசு மரியாதை வழங்க வேண்டும் என்று வழக்கு தொடுத்துள்ளனர். இது சரியா தவறா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அரசு மரியாதை என்பது மரணமடைந்த இந்த தேசத்தின் முன்னணி தலைவர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு மரியாதை. அதாவது தமிழகத்தை பொறுத்தவற்றிலே முதலமைச்சராக இருந்தவர், இவர்களுக்குத்தான் அரசு மரியாதை வழங்கப்படும். முன்னாள் முதலமைச்சர், இன்னாள் முதலமைச்சர், இவர்களுக்குத்தான் அரசு மரியாதை வழங்கப்படும். தற்பொழுது பதவி வகிக்கிற அமைச்சர்களுக்கு முதல் மரி அரசு மரியாதை வழங்கப்படும். முன்னாள் அமைச்சர்கள் இறந்தால் கூட அவங்களுக்கு அரசு மரியாதை கிடையாது. இன்னைக்கு அதிமுகவில் எத்தனையோ முன்னாள் அமைச்சர்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க, திமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு கூட அரசு மரியாதை கிடையாது. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க, அரசு மரியாதை கொடுத்தாங்க. கருணாநிதி இறக்கும்போது அவர் முதலமைச்சர் கிடையாது, அவர் முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிறதுனால அரசு மரியாதை கொடுத்தாங்க. இப்போ அமைச்சராக இருந்து இறந்தவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ துரைக்கண்ணு அமைச்சராக இருக்கும்போதே இறந்தார் அதிமுக காலத்தில், அவருக்கு அரசு மரியாதை கொடுத்தாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் இறந்த முன்னாள் அமைச்சர்கள் இந்திரகுமாரி, திமுகவில் இந்திரகுமாரின்னு ஒரு முன்னாள் அமைச்சர் இறந்தாங்க அப்போலோ மருத்துவமனையில், அவங்களுக்கு வந்து அரசு மரியாதை கிடையாது. ஏன்னா அவங்க முன்னாள் அமைச்சர் தான், இப்போ அமைச்சர் கிடையாது. முதலமைச்சரை பொறுத்தவரை முன்னாள் முதலமைச்சர், இன்னாள் முதலமைச்சருக்கு அரசு மரியாதை கொடுப்பாங்க. அமைச்சர்களை பொறுத்தவரை இப்போ இருந்தால் தான் அரசு மரியாதை, இதுதான் விதிமுறை. ஆனால் தந்தை பெரியார் இறந்த பொழுது அரசு மரியாதை கொடுக்குறாங்க, அரசு மரியாதை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி கருணாநிதி அறிவிக்கிறாப்புல. காங்கிரஸ் கட்சி வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது, தந்தை பெரியாருக்கு எப்படி நீங்கள் அரசு மரியாதை கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ என்ன சொல்கிறாப்புல, அவர் இந்த தேசத்தின் தலைவர் அப்படின்னு, த திராவிட தலைவர் அப்படின்னு திமுக விளக்கம் கொடுக்குது. அவர் என்ன முதலமைச்சராக பதவி வகித்தாரா, பிரதமராக பதவி வகித்தாரா, அப்புறம் ஏன் அரசு மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கேட்டது. அதுக்கு கருணாநிதி கேட்டாப்புல, காந்தி இருந்தாப்புல இல்லை, மகாத்மா காந்தி அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அவரை அவருக்கு அரசு மரியாதை கொடுத்தீங்கல்ல, அவருடைய உடல் தகனம் செய்யும் பொழுது அப்பயே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கருணாநிதி கேட்குறாப்புல. அதுக்கு பிரதமர் தரப்புலேருந்து என்ன விளக்கம் தருதுன்னா, அவர் வந்து தேசப்பிதா, அதனால நாங்கள் வந்து அரசு மரியாதை கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கருணாநிதி என்ன சொல்கிறாரு, மகாத்மா காந்தி தேசப்பிதான்னா தந்தை பெரியார் தமிழகத்தின் பிதா அப்படின்னு சொல்லி அரசு மரியாதை கொடுப்பேன், அரசு மரியாதையோடு தந்தை பெரியாருடைய உடல் அடக்கம் செய்யப்படும், இதனால் என் ஆட்சியே போனால் கூட கவலைப்படலை அப்படின்னு சொல்லி தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை கொடுத்து அடக்கம் செய்தவர் கருணாநிதி. இப்படி ஒரு சர்ச்சை வந்துச்சு, அரசு மரியாதைனா யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ ஆம்ஸ்ட்ராங்குக்கு அரசு மரியாதை கேட்குறாங்க, இது நியாயமா? இது கொஞ்சம் கூட ஓவராக தெரியலையா? ஆ இது ரொம்ப ஓவர் இல்லையா? Armstrong என்ன ஒரு கவுன்சிலராக இருந்தார், அவ்வளோதான். Armstrong சென்னையில் தொண்ணூற்றி ஒன்பது வார்டு கவுன்சிலராக இருந்தாப்புல. ஒரு கவுன்சிலருக்கு அரசு மரியாதை கொடுப்பாங்களா? அது முன்னாள் கவுன்சிலர். அவர் எம்எல்ஏ கூட தேர்ந்தெடு வெற்றி பெறல, எம்பியா ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு தமிழகத்தில் ஒரு சதவீத ஓட்டு கட்சி கூட கிடையாது பகுஜன் சமாஜ் கட்சிக்கு. ஒரு லெட்டர் பேடு கட்சி தமிழ்நாட்டை பொறுத்தவரை பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு லெட்டர் பேடு கட்சி, அவ்வளோதான். அந்த கட்சிக்கு மாநில தலைவர், அந்த கட்சிக்கு கிளைகள் இருக்காங்களா, மாவட்ட செயலாளர் இருக்காங்களா, மாநில பொதுச் செயலாளர் இருக்காங்களா, அந்த கட்சிக்கு பொதுக்குழு செயற்குழு இருக்கா? தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. ஒரு லெட்டர் பேடு கட்சி தமிழ்நாட்டை பொறுத்தவரை. Armstrong பி பகுஜன் சமாஜ் கட்சி என்ற தமிழகத்தில் ஒரு லெட்டர் பேடு கட்சியை வச்சுட்டு அந்த கட்சிக்கு தலைவர் பெயரளவுக்கு அந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருந்தாப்புல, அவ்வளோதான். நான் இந்த கட்சிக்கு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லெட்டர் பேடு கட்சிகள் வச்சுருக்காங்க நிறைய பேர். ஆவுன்னா லெட்டர் பேடு கட்சி, லெட்டர் பேடு அரசியல் சங்க, சாதி சங்கங்கள் உருவாக்கிட்டு இது பண்ணுவாங்க. ஏன்னா அந்த தலைவர் பதவியில் உட்காந்துட்டு அவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க, பணம் சம்பாதிப்பாங்க, இந்த மாதிரி சமூக விரோத செயல்கள்லாம் ஈடுபடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புரட்சி பாரதம் கட்சி, இங்கிட்டு தென் மாவட்டத்தில் தேவேந்திரகுல அந்த அப்படி பேரில் ஒரு கட்சி, நாடார் சமுதாயத்தை சார்ந்த ஒரு சில லெட்டர் பேட் அமைப்புகள், முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த லெட்டர் பேட் அமைப்புகள், இவங்களாம் வந்து நான் அந்த கட்சி இந்த கட்சி சாதி சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, சமூக விரோத செயலில் ஈடுபடுறது, இதுதான் பணம் சம்பாதிக்கிறது. அதே மாதிரி தான் இந்த பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு லெட்டர் பேடு கட்சி. முதல் அதில் புரிஞ்சுக்கோங்க, பகுஜன் சமாஜ் கட்சி மக்கள் ஆதரவு பெற்ற கட்சி கிடையாது. பகுஜன் சமாஜ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் மக்கள் ஆதரவே கிடையாது. அந்த கட்சி ஒரு லெட்டர் பேடு கட்சி. அந்த கட்சிக்கு தலைவராக இருந்தார். ஏதோ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தலித் சமூகத்துக்கு போராடி இருக்காப்புல, மாணவர்களை வந்து வக்கீலுக்கு படிக்க வச்சிருக்காப்புல, ஓகே, அதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், அவர் தலித் போராளி அப்படி அங்கீகரிக்கிறோம். இது அவருடைய ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் ஒரு மோசமான ஒரு மறுபக்கமாக இருக்குது. அவர் மேலே குற்றச்சாட்டுகள் பல இருக்குது. அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு, பணம் சம்பாதிக்கிறாரு, சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறாருன்னு Armstrong மேலே குற்றஞ்சா குற்றச்சாட்டுறாங்க. இந்த கொலையே வந்து தியாகத்துக்காண்டி சாதி ரீதியான கொலை கிடையாது, சாதிக்காக வேண்டி தியாகம் இல்லை.
தலித் விடுதலைக்காக வேண்டி அவர் ரத்தம் சிந்தலை, அவர் வந்து பழிக்கு பழின்றாங்க. ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிற ரவுடியை வந்து வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க. அந்த இதில் வந்து இவருக்கு சம்பந்தம் அப்படிங்கிறாங்க. யார்? Armstrong அதில் ஆற்காடு சுரேஷ் ப கொலையில் சம்பந்தம், அதுக்கு பழிக்கு பழியாக தான் வந்து போட்டு தள்ளியிருக்காங்க. சரிங்களா? ஏதோ Armstrong வெட்டி கொல்லப்பட்டாப்புல, அதுக்கான இரக்கம் தெரிவிக்கிறோம். தமிழக அரசு வந்து இரக்கம் தெரிவிக்குது, தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் இரக்கம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் அவருக்கு போய் அரசு மரியாதைன்னு சொல்லி கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ரொம்ப ஓவர். அதை விட நீதிமன்றத்தில் போய் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ஓவர். ஆ இப்படி ஆம்ஸ்ட்ராங்க்கு அரசு மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி அரசு மரியாதை கொடுத்தால் அது தவறான முன்னுதாரணம். நாளைக்கு நிறைய பேர் கேட்பாங்க அரசு மரியாதை. ஆ இவர் ஏதோ வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க, இறக்கப்படுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்களே. என்கவுண்டரில் அயோத்தியா குப்பை வீரமணி இறந்திருக்காப்புல, ஆட்டோ சங்கர் தூக்கில் போட்டாங்க. இன்னும் எத்தனையோ இப்போ தலைவர்கள் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. ஆ அதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணுமா இல்லையா? ஆ அவர் Armstrong வெட்டி படுகொலை செய்யப்பட்டாப்புல, ஓகே, இரக்கம் தெரிவிக்கிறோம். அது வந்து அந்த மரணம் வந்து கொடூரமான முறையில் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார், அனைவருக்குமே இது வருத்தம் தான். அதுக்காண்டி அரசு மரியாதை கேட்பது தவறு, அரசு மரியாதை வழங்குவதும் தவறு. அப்படி வழங்குனா தவறான முன்னுதாரணம் ஆயிடும். நாளைக்கு நிறைய பேர் வந்து குட்டி கட்சி தலைவர்கள் இருப்பாங்க, இறப்பாங்க, எங்களுக்கும் அந்த மரியாதை அரசு மரியாதை கொடுங்க அப்படின்பாங்க. அதனால் ஆம்ஸ்ட்ராங்குக்கு அரசு மரியாதை கேட்பது கொஞ்சம் ஓவர் தான்.